ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு 1/4 ஸ்பூன், மிளகாய் அரை ஸ்பூன் போட்டு முட்டை கிரேவிக்கு நான் முட்டையை வறுத்துக்கிறேன். முட்டை இதில் போட்டு வறுத்துக்கோங்க. வச்சு பரத்துங்க. நான் 2 முட்டை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் அளவு போட்டுக்கோங்க. இப்போது வறுத்த முட்டையை எடுத்து தனியாக வச்சுருங்க. முட்டை வறுத்த இதுலேயே வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுலேயே வெங்காயம் கருவேப்பிலை போட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் பத்தாது, நீங்கள் ஆயில் விட்டுக்கோங்க.
முட்டை கிரேவிக்காக தக்காளி பேஸ்ட் கொஞ்சம் அரைச்சிருக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போடுறேங்க. கறி மசாலா ஒரு அரை ஸ்பூனுங்க. அதோடு சேர்த்து குழம்பு மிளகாய் தூள் அரை ஸ்பூன், கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன், தேவைக்கேற்ப உப்பு.
இப்போ வெங்காயம் வணக்கி விட்டாச்சுங்க. இப்போ மசாலாலாம் போட்டு கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலக்கி விடுங்க. மசாலாலாம் வணக்கி விட்டாச்சு. இப்போ மிக்சி அலசி கொஞ்சம் தண்ணி அதில் கலந்து ஊற்றி கொதி விடுங்க. கொதிக்க விடுங்க. மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. அதில் முட்டையை போட்டு 2 கொதி விட்டு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பு. இப்போ முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இது சூடான சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.